ஹலோ வீவர்ஸ், பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது இந்த மாதம் நமக்கு எப்படி அமைய போகிறது, தொழில் ரீதியாக முன்னேற்றம் இருக்குமா, ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா, வீட்டில் சுப காரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தடைகள் இன்றி நல்லபடியாக நடந்து முடியுமா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னு பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையிலேயே இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மாதமுமே கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து பலன்களானது மாறுபட்டு கொண்டே இருக்குங்க. அந்த வகையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய ஆறாவது மாதமான இந்த ஜூன் மாதத்துல நிகழக்கூடிய கிரக பயிற்சிகளால பல மங்களகரமான யோகங்களானது உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த யோகங்களானது ஜூன் மாதமானது மேசம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. மேசராசி நேயர்கள், மேசராசி அன்பர்களே, ஜூன் மாதமானது தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பணிபுரிபவர்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப நல்ல பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வேலையை மாற்ற திட்டமிடுபவர்களுக்கு மாதத்தின் நடுப்பகுதியில நல்ல வாய்ப்பானது அது தொடர்பாக கிடைக்கக்கூடும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. கூட்டு வணிகம் செய்தால் கூட்டாளருடைய முழு ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க கொடுங்க. குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சூழ்நிலைகள் சற்று மோசமாக இருக்கலாம். அதே போலதாங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். பண விஷயத்துல இந்த மாதம் சுமாராக இருக்கும். பண வரவானது நன்றாக இருக்கும். இருப்பினுமே செலவுகள் அதிகரிப்பதால பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பட்ஜெட்டை மனதில் வைத்து செலவழித்தால் நன்றாக இருக்கக்கூடும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வேலையுடன் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். காலநிலை மாற்றத்தால சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி அன்பர்களே, ஜூன் மாதம் பணிபுரிபவர்களுக்கு சவாலாக இருக்கும். சிறிய வேலைகளை கூட கடின உழைப்புடன் அர்ப்பணிப்புடனும் செய்வீர்கள். வேலை தொடர்பாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். உங்களுடைய ரகசிய எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இமேஜை கெடுக்க அவர்கள் முயற்சி செய்யலாம். வியாபாரிகளுடைய நிதிநிலை வலுவடையும். இம்மாதத்துல புதிய வருமானம் ஆதாரங்களை பெற்றுக்கொள்ளலாம். கூட்டு வியாபாரம் செய்தால் கோபம் மற்றும் மோதலை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. ஜூன் மாத நடுப்பகுதியில நீங்க எந்த வியாபார முடிவை எடுத்தாலுமே நீங்க நல்ல பலன்களை பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளது. பண விஷயங்கள்ல அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்கும். இம்மாதம் வங்கி இருப்பு அதிகரிக்கும். இருப்பினுமே உங்களுடைய தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அது பட்ஜெட்டை கெடுத்து விடுங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். இந்த மாதத்துல ஆரோக்கியம் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அவசரமாக எந்த வேலையும் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது.
மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் உங்களுக்கு மிகவுமே சவாலானதாக இருக்கக்கூடும். தேவையற்ற கவலைகளால சூழப்படுவீர்கள். உங்களுடைய வேலைகள்ல சரியாக கவனம் செலுத்த முடியாது. ஆரோக்கியம் மற்றும் பண விஷயங்கள்ல மிகவுமே கவனமாக இருக்கணும். பண விஷயத்துல மாதத்துடைய தொடக்கமானது சாதகமாக இருக்காது. நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மேலும் கடன் சுமையும் அதிகரிக்கலாம். மாதத்தின் நடுப்பகுதியில உங்களுக்கு நெருக்கமான ஒருவரிடமிருந்து பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். இது தவிர உங்களுக்கு புதிய வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. வேலை செய்பவர்களுக்கு சில கடினமான பணிகள் ஒதுக்கப்படலாம். கடின உழைப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் உங்களுடைய வேலையை செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்துல சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கக்கூடும். குடும்பத்திற்கு தேவையான நேரம் கொடுக்க முடியாமல் போகலாம். குறிப்பாக உங்களுடைய துணை உடனான உங்களுடைய உறவானது மோசமடையக்கூடும். கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதமானது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. வாழ்க்கையில பல சாதகமான மாற்றங்களை காணப்போகிறீர்கள். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் சிறிய முடிவுகளை கூட மிகவும் புத்திசாலித்தனமாக எடுப்பீர்கள். நிதி விஷயங்கள்ல நீங்க வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். சொத்து, வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்க திட்டமிட்டு இருந்தால் உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். பணிபுரிபவர்களுடைய மரியாதை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வணிகர்கள் சட்ட விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. நீதிமன்றத்துல ஏதேனும் வழக்கு நடந்து கொண்டு இருந்தால் மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். மாத இறுதி உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கக்கூடும். லாபம் ஈட்டுவதற்கான நல்ல வாய்ப்பை பெற்றுக்கொள்வீர்கள். நிதி நிலைமையில மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கக்கூடும். காதல் வாழ்க்கையானது மிகவும் சிறப்பானதாக மாற ஆரம்பிக்கும். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்துல சில விஷயங்கள்ல எதிர்பார்த்த பலனானது கிடைக்க போகிறது. சில சந்தர்ப்பங்கள்ல கவனக்குறைவாக இருப்பதை தவிர்த்துக்கோங்க. வேலையில இருந்தால் மாத தொடக்கத்துல உங்களுடைய பணி சுமை அதிகமாக இருக்கும். இந்த நேரத்துல நீங்க மிகவும் சோர்வாகவும் சுமையாகவும் உணர்வீர்கள். ஆனால் விரைவில் நீங்க பெறக்கூடிய நிவாரணத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும் மற்றும் வேலை தொடர்பான சில நல்ல செய்திகளை பெற்றுக்கொள்ளலாம். நீங்க விரும்பிய இடமாற்றத்தை பெற்றுக்கொள்ளலாம். வணிகத்துடன் தொடர்பு உடையவர்கள் தங்களுடைய முக்கியமான வணிக முடிவுகளை மிகவும் கவனமாக எடுக்க வேண்டுங்க. வெளிநாட்டுல தொழிலை விரிவுபடுத்த விரும்பினால் அவசரப்பட வேண்டாம் என்று சொல்லலாங்க. ஜூன் மாத மாணவர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். இந்த நேரத்துல உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தையில நீங்க கவனம் செலுத்த வேண்டுங்க. உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய எதையும் செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்துல எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இது உங்களுடைய பணத்தை வீணாக்குவதுடன் உங்களுடைய சோர்வையும் அதிகரிக்கும். மாதத்துடைய நடுப்பகுதியில உங்களுடைய உறவினர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில உங்களுடைய திருமண வாழ்க்கையில பதற்றம் அதிகரிக்கும். கோபத்திலும் அவசரத்திலும் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை தவிர்த்துக்கோங்க. வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் முக்கியமானதாக இருக்கக்கூடும். இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய திருப்பம் ஏற்படும். வணிகத்துடன் தொடர்பு உடையவர்கள் புதிய திட்டங்கள்ல வேலையை தொடங்க திட்டமிட்டால் உங்களுடைய பாதையில பெரிய தடையை சந்திக்கலாம். இந்த மாதத்துல தேவையற்ற செலவுகளை தவிர்த்துக்கோங்க. தொழிலை விரிவுபடுத்த வங்கியில கடன் வாங்க விரும்பினால் தேவைக்கு அதிகமாக பணம் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதமானது பணிபுரிபவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கக்கூடும். நீங்க கடினமாக உழைக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். வேலையை மாற்ற திட்டமிட்டு இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடும். மாதத்துடைய நடுப்பகுதியில புதிய வேலை வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. உங்களுடைய முழு கவனமும் உங்களுடைய வேலையில இருக்கும். தேவைக்கு மேல் யாரையும் நம்ப வேண்டாம் அப்படின்னே சொல்லலாங்க. வணிகர்கள் ஆபத்தான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. லாபம் ஈட்ட வாய்ப்பு கிடைத்தால் அவசரப்பட வேண்டாம். இந்த மாதம் நீங்க பல விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டும். நீங்க கவனக்குறைவாக இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். உங்களுடைய குடும்பத்திற்கும் திருமண வாழ்க்கைக்கும் இடையில சமநிலையை பேண வேண்டும். உங்களுடைய துணையுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி விஷயத்தை அமைதியாக கையாள்வது நல்லது. பண விஷயங்கள்ல இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்காது. இந்த காலகட்டத்துல நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பணம் சம்பந்தமான எந்த வேலையையும் மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். இந்த மாதம் ஆரோக்கியத்துல அலட்சியம் காட்டக்கூடாது. இல்லையென்றால் உங்களுடைய பிரச்சனைகளானது அதிகரிக்கலாம். விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் வியாபாரிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கக்கூடும். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கூட்டாளியரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கோபம் மற்றும் அவசரத்திற்கு பதிலாக அமைதியாக வேலை செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். பொறுப்புகளின் சுமை அதிகமாக இருக்கும். சிறிய தவறுகளை செய்வதை தவிர்த்துக்கோங்க. திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. அத்தகைய சூழ்நிலையில உங்களுக்குள் மோதல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பண விஷயத்துல இந்த மாதம் சுமாராக இருக்கும். கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை சரியான இடத்துல முதலீடு செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே விரைவில் முடிவுக்கு வரக்கூடும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்துல சில புதிய சவால்களை சந்திக்க நேரிடலாம். பண விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருக்கணும். எந்த வகையான முதலீடு போன்றவையையும் தவிர்த்துக்கோங்க.
பணம் தொடர்பான எந்த பரிவர்த்தனையும் செய்யாமல் இருந்தால் நல்லது. பணிபுரிபவர்கள் இந்த மாதத்துல பொறுமையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத கவலைகளை தவிர்த்துவிட்டு உங்களுடைய வேலையில முழு கவனம் செலுத்த வேண்டுங்க. உயர் அதிகாரிகள் எந்த பொறுப்பையும் கொடுத்தால் அதை ஏற்க தயங்காதீர்கள். உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் குறைவதை காணலாம். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு விரும்பிய வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. வியாபாரிகளின் சிரமங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பணமானது சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சற்று பலவீனமானதாக தான் இருக்கக்கூடும். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தின் தொடக்கம் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வேலையில பெரிய மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை ஏற்படலாம். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையின் அடிப்படையில உங்களுக்கான ஒரு தனி அடையாளத்தை உருவாக்குவீர்கள். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்துல தொடர்பு உடையவர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளலாம். வியாபாரம் வளரும். கூட்டு தொழிலில் ஈடுபட்டால் உங்களுடைய துணையுடன் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய பரஸ்பர புரிதல் மேம்படும். பண விஷயத்துல மாதத்தின் ஆரம்பம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க முயற்சி செய்தால் நீங்க வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்ளலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்துல சாதகமான பலன்களை பெற்றாலும் ஏமாற்றத்தையும் சந்திக்க நேரிடலாம். அலுவலகத்துல ஒரு பெரிய திட்டத்துல வேலை செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய நேரத்தை மற்ற விஷயங்கள்ல வீணாக்காமல் உங்களுடைய வேலையில கவனம் செலுத்தணும். இந்த மாதம் அதிகப்படியான கோபம் ஏற்படும். இதை இதனால இமேஜ் ஆனது கெட்டுவிடும். ஸோ இந்த விஷயத்துல பார்த்து நடந்துக்கோங்க. மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய செயல்திறனை அதிகரிப்பதில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். உங்களால முடிந்த வரைக்கும் முயற்சி செய்வீர்கள். இந்த மாதத்துல உங்களுடைய வணிக முடிவுகள்ல சில சிரமங்களையும் சந்திப்பீர்கள். ஸோ இந்த ஜூன் மாதம் முழுவதும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இது போன்ற பலன்கள் தான் கிடைக்க போகிறது. இதுல உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.